என் அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சியை சொல்லி இந்த எபிசோடை நான் ஆரம்பிக்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட 1980s நானும் ராதா மேடமும் சிங்கப்பூருக்கு போக வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சு. We had to stay there for a couple of days. அதுதான் எங்களுடைய முதல் வெளிநாட்டு பயணம். யாருமே எங்களுக்கு அங்கே தெரியாது. ஸோ யாருனா தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்டும்போது ஒருத்தர் சொன்னார், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அப்போல்லாம் வந்து வாட்ஸ்அப்பு, இன்டர்நேஷ்னல் கால்ஸு ஈஸியாக பண்ணலாம் முடியாது, டைலிங் பண்ணி தான் பண்ணணும். ஸோ அவர் அந்த ஃபோன் நம்பர் கொடுக்குறாரு, அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு. இது மாதிரி ஸ்ரீதரன் அவங்க மிஸ்ஸஸ் ரெண்டு பேரும் சிங்கப்பூர் வருவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படிங்கிற. அவர் தாராளமாக ஹெல்ப் பண்ணுறேன் சார் அப்படின்றாரு. நான் எந்த ஃப்ளைட்டில் வரேன் நாங்கள் அதெல்லாம் நோட் பண்ணிட்டார். நாங்கள் சிங்கப்பூர் போய் இறங்குறோம். இறங்கினா ஒருத்தர் ஒரு பிளே கார்டு வச்சு நிற்கிறாரு, என் ஸ்ரீதரன், ராதா ஸ்ரீதரன். எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவரும் எங்களை பார்த்தது கிடையாது, நானும் அவங்கள பார்த்தது கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒலி ஒளி வசதிகள்லாம் அப்போ கிடையாது இல்லையா. ரொம்ப கைண்டாக எங்களோட அவருடைய காரே எடுத்துன்னு வராரு. நாங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டில் தங்கிறதா முடிவாக இருந்தது. அதனால் போகும்பொழுது அங்கே நீங்கள் ஃப்ளாட்டுக்கு போயிட்டுங்களான்னா உங்களுக்கு ஒன்றுமே வாங்க முடியாதுமா, நீங்கள் ஒரு 10-15 நாள் இங்கே இருக்கணும். அதனால் போகிற வழியில் ஒரு க்ராசரி ஷாப்பில் நிப்பாட்டி அவசியமான மளிகை சாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. நான் பைசா கொடுக்குறேன்னா வாங்கிக்கவே மறுக்கிறார், வாண்டவே வேணான்றாரு. அப்புறம் ராத்திரி கொண்டு போய் அந்த ஃப்ளாட்டில் எங்களை இறக்கிட்டு அவர் வீட்டுக்கு போகிறாரு. மறுநாள் காலையில் ஃபோன் பண்ணி, என்னங்க நல்லா தூங்கினீங்களா, ரெஸ்ட் எடுத்தீங்களா, எதனா ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஒவ்வொரு நாள் ஈவினிங்கும் கரெக்டாக வருவார். வந்து எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாரு. நீங்கள் முதல் முறை வந்திருக்கீங்க, அதனால் சிங்கப்பூரில் இப்படி தான் நீங்கள் ட்ராவல் பண்ணணும். ஒரு நாள் நீங்கள் டாக்ஸிலாம் யூஸ் பண்ணாதீங்க சார், இங்கே பஸ்ஸெல்லாம் நல்லபடியாக வசதியாக இருக்கும், அதனால் அதில் போங்க. காயின்ஸ் இருக்கா அவங்கள்ட்டேன்னு கேட்டார். இல்லை சார், இந்த ஊர்லெல்லாம் கண்டக்டர்ஸ் இருக்க மாட்டாங்க, காயின்ஸ் போட்டிங்களான்னா அது வந்து உங்கள் டிக்கெட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாக்கெட்லேருந்து கை விட்டு ஒரு கை நிறைய இருக்க காயின்ஸை கையில் கொடுக்குறாரு. அவர் பேர் கூட நான் சொல்கிறேன், தப்பு இல்லை, நல்லது தானே, ராம்தாஸ்னு பேர் அவர் பேர்.
ராம்தாஸ் எவ்வளோ இருக்குன்னு நான் கேட்குறேன். அதெல்லாம் பார்த்துக்கலாங்க அப்படி கொடுத்துட்றாரு. மறுநாள் இந்த காயின்ஸ் போடுறேன். முதல் நாள் அவரே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு அவருக்கு ட்ராவல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, எங்களோடையே ஏறி இது மாதிரி காயின்ஸ் போடணும் அப்படின்னு காயின்ஸ் போட்டு டிக்கெட் எடுத்து கொடுத்து அவர் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிட்டார், அடுத்த பஸ் ஸ்டாப்பில். இப்படியே போகுது ஒரு 2-3 வாரம். நீ ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எதனா பொருள் வாங்கணும்னா வாங்க அப்படின்னு சிரங்கோன் ரோட்டில் எங்களை அழைச்சிட்டு போய் சீப்பாக எங்கே கிடைக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதை வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் லக்கேஜெல்லாம் திட்டமாக இருக்கணுங்க, அதனால் இந்த கவர்லாம் எடுத்து போட்டுருங்க அப்படின்ட்டு அந்த பொருளை மாத்திரம் அழகாக பேக் பண்ணி வச்சு சூட்கேஸை பேக் பண்ணி அழகாக கொடுக்குறாரு. அவர் வீட்டிலேருந்து ஒரு எடைக்கல்ல கொண்டாந்து இது இன்டர்நேஷ்னல் ட்ராவலில் இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்ட்டு அப்புறம் அவருடைய காரையே எடுத்துகிட்டு வந்து மறுநாள் எங்களை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணி எங்கள் டிக்கெட்டை செக்இன் பண்ணி போர்டிங் பாஸை வாங்கி கொடுத்துட்டு வாங்க ஒரு காஃபி சாப்பிட்லாம் அப்படின்னு கூப்பிட்டு அழைச்சிட்டு போகிறாரு. அப்போது அவர் கையை நான் பிடிச்சிக்கிட்டு ஒரு கண்ணை பார்த்து, ராம்தாஸ் நீங்கள் யாரோ நான் யாரோ, முன்னால் பின்னால் நமக்கு அறிமுகம் கிடையாது, இவ்வளோ தூரம் நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்களே, எங்கள் ஊரில் கிடக்க இருக்க ஒருத்தரை இது மாதிரி ஹெல்ப் பண்ணியிருந்தால் சரீர உபகாரம் நானும் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் எப்போ இந்தியாவுக்கு வரப்போகிறீங்களோ, நான் எப்போ மறுபடியும் சிங்கப்பூருக்கு வரப்போகிறனோ, எந்த நேரத்தில் இந்த பிரதி உபகாரத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறோன்னு எனக்கு இதாக இருக்குது அப்படின்னு, சென்டிமெண்ட்டாக இருக்குது, எமோஷ்னலாக இருக்குன்னு. அவர் என்னை கையை பிடிச்சி கண்ணை நேராக பார்த்து, ஸ்ரீதர் சார் ஒரே ஒரு விஷயம், உங்கள் வாழ்க்கையில் யாரையானா சந்திக்கும் பொழுது அவங்க ஏதாவது ஹெல்ப்புன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு மனமும் வந்து எல்லா ஹெல்ப்பையும் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த உதவி என்னை வந்து சேர்ந்துடும், அதுவே நான் நன்றி கடனாக எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன். எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பிரதி உபகாரமே எதிர்பார்க்காம ஹெல்ப் பண்ணுறீங்களே அதுதான். இது யாரானா சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்காங்க, பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அது மார்க் வாங்கிறதுக்காக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாய பாடமாயிடுச்சு. இப்போ திருக்குறளில் அதிகாரம் 11 செய் நன்றி அறிதல், குறள் எண் 101. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. சேயோன் அவருடைய பொருள், நாம் ஒருவருக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாத பொழுதும் அவர் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு செய்யும் உதவிக்கு இந்த மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் ஒப்பாகாது. பியூட்டிஃபுல் திருக்குறள்.
எந்த ஒரு உதவியும் செய்யாத பொழுது ஒருத்தருக்கு அவர் நமக்கு இப்படி ஹெல்ப் பண்ணுறாருன்னா என்ன அழகான ஒரு பொருள், என்ன அழகான ஒரு குறள். இதை நீங்கள் உங்கள் குழந்தைகள்ட்ட இந்த கதையை சொல்லி, இந்த திருக்குறளை படித்து, இந்த பொருளை சொல்லி அவங்கள்ட்ட சொல்லுங்கள். இதுதான் வாழ்க்கை கல்வி. அவங்கள விட்டு இந்த கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது இது மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா, அவங்கள பற்றி சொல்லுங்கள். அப்போது ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த குறளையும் பொருளையும் வாழ்க்கையோடு இணைத்து பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா இது மார்க் வாங்கக்கூடிய ஒரு புத்தகம். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்க போகிறேன். வார வாரம் ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணும். யாருக்கு அந்த உதவி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் செய்ய உதவிக்கு அவர் மறு உதவியே பண்ண முடியாத ஆளாக பார்க்கணும். அதாவது without expecting anything in return அந்த உதவியை பண்ணுங்க. உங்கள் குழந்தைகளை பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் இந்த நன்றி என்ற ஒரு பண்பு குழந்தைகள்கிட்ட வரும். பண்பான சமூகத்தை வளர்க்கணும்னா அது பள்ளிக்கூடத்திலேருந்து ஆரம்பிக்கணும். இந்த கதை, இந்த குறள், இந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, டீச்சர்களுக்கு அனுப்புங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.